வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. 1000 ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட SRISHTI OLI டிவோஷனல் ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு, மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா SRISHTI OLI வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்கள்ல வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாடங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். SRISHTI OLIயில நீங்க இதை பயன்படுத்திக்கிறோம். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில வேரூன்றி நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு கண்ணுக்கு தெரிந்த இறைவனான சூரியன் சந்திரன் ரொம்ப முக்கியமான இறைவன். காலையில எழுந்திருச்சோம்னு சொன்னோம்னா சூரிய உதயத்துல எழுந்திக்கிறோம். அதே போல அஸ்தமிக்கும் போது சந்திரனை பார்த்து நம்ம வந்து படுக்கிறோம். ஸோ பகலும் இரவும் மாறி மாறி வருது, இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது, வாழ்க்கையில கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வருது. அப்போ மாறுபட்ட வந்து நமக்கு வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த 15 நாள் நம்ம நல்லா இருக்கணும், 15 நாள் நல்லா இல்லை, நம்ம பார்க்குறவங்க தான் நல்லவங்களா இருக்காங்க, திடீர்னு பார்த்தா அவங்களே கெட்டவங்களா இருக்காங்க. அதே போல ஒரு விதையை நாம் விதைத்தோம் என்று சொன்னால் அந்த விதையின் மூலமாக ஒரு விருட்சம் உருவாகுது. அந்த விருட்சம் மூலயமா பல பழங்கள் வருது. அந்த பழங்களின் மூலயமா பல விதைகள் கிடைக்காது. ஒரு விதையிலிருந்து பல விதைகள் உருவாகுது. ஒரு விதையிலிருந்து பூமியை வந்து வெட்டி எடுக்க அவ்வளோ கஷ்டப்படுறோம். அதாவது அதை தோண்டி எடுக்க அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் ஒரு விதையை விதைச்சு பாருங்க, அது உடச்சுக்கிட்டு அப்படியே விருட்சம் அசைக்க முடியாதது. முதல் வந்து அது சின்னதாக முளைக்கும் போது நீங்கள் அழகாக பிடுங்கி போட்டுடலாம். கொஞ்சம் இது பண்ணும்போது அதை ஷேக் பண்ணி கொஞ்சமாக கஷ்டப்பட்டு பிடுங்கலாம். அதுக்கு அடுத்தது வரும்பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கத்திகளை கொண்டு கூர்மையான ஆயுதத்தை கொண்டு நீங்கள் வெட்டி அதை எடுக்க முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதை வெட்டுறதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு நாள் 2 நாள் ஆகும். வளர்ந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். அதோட வேர்கள் வந்து எல்லா இடமும் வேரூன்றி இருக்கும். ஸோ பூமியில் வாழக்கூடிய நமக்கு ஒரு நண்பனாக, பூமியில் வாழக்கூடிய நமக்கு ஒரு வாழ்க்கையில முன்னேறணும், நம்ம வாழ்க்கையில வந்து பிறருக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லக்கூடியது வந்து விருட்சம் தான். அந்த விருட்சமான தாவரம், அந்த தாவரம் அதாவது புல்லாகி பூண்டாகி தான், அதாவது முதல்ல எடுத்தோன்னா தாவரம் தான் வந்துச்சு. அந்த தாவரத்துல வந்து பாத்தீங்கன்னா கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து கற்பக விருட்சமாக வேறு உண்டு இந்த கலியுகத்துல நம்ம வாழ்றதுக்கு பல தடைகள், பல இடையூறுகள், பல இன்னல்கள் மூலியமாக பகலிலோ இரவிலோ ஏற்படுது. இதை வந்து கிளென்ஸ் பண்றது, அதாவது கிளென்சிங் இன் the sense நம்ம வந்து நம்ம சுத்தி பண்ணிக்கணும், நம்ம சுத்தி இருக்கிற இடத்த சுத்தி பண்ணணும், நம்ம வந்து நல்ல ஆற்றலோட இருக்கணும். அதுக்கு என்ன ஸ்டோன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செலனைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செலனைட் அப்படின்ற ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பாருங்க, நம்ம சிஸ்டி ஒளியில இந்த பிராஸ்லைட்டா இருக்கு, நான் உள்பட இது போட்டிருக்க நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. உங்களோட ஆறா, நம்ம உடம்புல 7 அடுக்கு பாதுகாப்பு இருக்கும், அதுக்கு ஆறான்னு பேரு. நம்ம உடம்புல சக்கரங்கள் இருக்கும், அந்த சக்கரங்களையும் அதை வந்து தூய்மைப்படுத்தி அதை கிளென்ஸ் பண்ணி முறையான சக்தி ஓட்டத்தை கொடுக்கும். அதே போல இந்த செலனைட்ல பிளேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேட்ல பாருங்க, அந்த விருட்சத்தை வந்து வேரூன்ற செஞ்சு அதுல சந்திர சூரியன், அதாவது ஒரு கண் சந்திரன் ஒரு கண் சூரியன் சொல்லுவாங்க. அம்மா அப்பா வாழ்க்கையில கண்ணுக்கு தெரிந்த இறைவன், நான் சொன்ன மாதிரி சூரியன் சந்திரன் மாதிரி அம்மாவும் அப்பாவும் இறைவன் தான். ஸோ அவங்க மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரிசோர்சஸ், அவங்க மூலியமா கிடைக்கக்கூடிய லிங்க்ஸ், அவங்க மூலியமா நம்ம வாழ்க்கையில அவங்க கொடுத்த பிக்சர்ல தான் நம்ம படிக்கிறோம், அவங்க கொடுத்த பிக்சர்ல தான் நம்ம சாப்பிட்றோம், அவங்க கொடுத்த பிக்சர்ல தான் நம்ம ட்ரெஸ் போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஏர்னிங்ஸ் பண்ணும்போது ஃபியூச்சர்ல நீங்களும் அம்மா அப்பாவா மாறுறீங்க. ஸோ உங்க வாழ்க்கை எப்படி ஒரு ஆலமரம் வந்து விழுதுகளை விழுது, அந்த விழுதுகள் பூமியில் வேறு ஊன்றும் பொழுது எது வந்து பிரைமரி, எது வந்து ஃபர்ஸ்ட் வந்த மரம் அப்படின்றது தெரியாத அளவுக்கு அந்த விருட்சம் அந்த விழுது அவ்வளவு பெருசா ஆகுது. அதே போல நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட துன்ப துயரங்கள் சூரிய சந்திரன் இருக்கும் வரை நெருங்காத வண்ணம் மாத்து வர்றதுக்கு இந்த செலனைட் பிளேட் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது விருட்சம் சொல்லுவாங்க. ஏன்னா புத்தருக்கே வந்து பாத்தீங்கன்னா ஞானம் கிடைத்தது போதி மரம்னு சொல்லுவாங்க. அந்த போதி மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா சில ஏஞ்சல், சில பறவைகள் வந்து செதுக்கியிருப்பாங்க இதுல. ஸோ இதுல வந்து நம்ம தீபம் ஏற்றலாம், இதுல வந்து நம்மளோட போட்டோஸ் வைக்கலாம். ஸோ இதனால என்ன ஆகும்னா இந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி அவங்களுக்கு எதிர்மறை பாசிட்டிவ் வைப்ஸை கொடுத்து அவங்களோட சிந்தனைகளை செயல்முறைகளை அவங்க துரிதமாக்கி அவங்க எல்லாத்துலையும் சாதிக்கணும்ன்ற எண்ணத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சிக்கான பாதையை கொடுக்கக்கூடிய, அதே போல அவங்கள எந்த ஒரு நெகட்டிவும் அண்டாம அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அதாவது துவண்டு போகாம எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக துணிச்சலாக செய்வதற்கு இந்த செலனைட் பிளேட் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க விளக்கு, இதுக்கு மேலேயே விளக்கு வைக்கலாங்க. அழகா விளக்கு வச்சு நீங்க கடவுள் எடுத்து உங்க குடும்பத்துக்கு பிரார்த்தனை பண்ணும்போது இது யார் கண்ணுக்குமே சரியா தெரியாது. ஸோ வீட்டில் நீங்க பூஜை ரூம்ல அழகா வச்சு இதை பேஸா வச்சு இதுக்கு மேலே விளக்கேற்றலாம் ரொம்ப வீரியமா இருக்கும். இல்லை நீங்க உங்களோட இந்த பெட்ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கூட இது வச்சுக்கலாம். It's a cleansing stone. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. இதை கிளென்ஸ் பண்ணணுமா தேவையில்லை, இதுவே இதை கிளென்ஸ் பண்ணிக்கும், இதை சுத்தி இருக்கிற இடத்தையும் கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ எப்படி வந்து மரம் வந்து வேறு உண்டு நிழல் கொடுக்குதோ, சூரியன் இருக்கும் பொழுது நிழல் கொடுக்கும், சந்திரன் இருக்கும்போது குளுமையான காற்றை தருகிறது. பஞ்சபூதத்துல வந்து மண்ணு, காற்று எல்லாமே இதுல வந்துருங்க. பஞ்சபூத தத்துவத்தோட நம்மளோட பாடி இருக்கிறதுனால. ஸோ இந்த ஒரு பிளேட், இந்த ஒரு வந்து இந்த ஃபிகர் நம்மளோட இதுல வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள்ஸ். ஸோ இந்த சூரிய சந்திரனோட இருக்கக்கூடிய விருட்சத்துல ஒருத்தவங்க விளக்கேத்துறாங்க, இந்த சூரிய சந்திர விருட்சத்துல ஒருத்தவங்க வந்து வீட்டில் வச்சிருக்காங்கன்னு சொன்னோம்னா 100% மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிளென்சிங் ஸ்டோனான இந்த செலனைட் பிளேட்டை நீங்க வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.